aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம கோவில்களுக்கெல்லாம் போகும்போது சில ட்ரெஸ் கோட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ட்ரெஸ் கோட்ஸ் வந்து நம்ம கேரளாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த டெம்பிள்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. பட் நம்மளுடைய இங்கே தமிழ்நாட்டில் நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ் கோட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா இப்போது சில கோவில்களில் கொண்டாந்துருக்காங்க. பட் நிறைய இடங்களில் நம்ம பார்க்கும்போது அது இல்லை. அண்டு நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, சாக்ஸ் போட்டுட்டு கோயிலுக்கு போக மாட்டோம், சப்பல்லாம் போட்டுட்டு கோயிலுக்குள்ளெல்லாம் போகிறதில்ல. பட் வடநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பத்ரி அந்த மாதிரி ஒரு ஹிமாலயாஸில் இருக்கக்கூடிய, அதுவும் பனி சார்ந்த, இப்போ நீங்கள் அமர்நாத் அங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சாக்ஸ் இல்லாமல் உள்ளன் க்ளோத்ஸ் இல்லாமல் அந்த கோவிலுக்கு வந்து போக மாட்டாங்க. ஸோ இந்த ட்ரெஸ் கோடிங் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம எந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். அண்ட் எஸ்பெஷலி நம்ம லேடிஸ் வந்து ஒரு புடவை கட்டிட்டு நம்ம கோவில்களுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஏதாவது கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நிறங்கள் ஃபஸ்ட்டு சொல்லலாம். இப்போ இந்த நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிறச்சு அம்மன் கோயிலுக்கு இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் மருவத்தூர் கோவிலுக்கெல்லாம் போகும்போது சிகப்பு ஆடை அணிஞ்சு தான் போகிறாங்க. இல்லைன்னா அந்த மஞ்சளோட கலந்த சிகப்பு வந்து விரதம் இருந்து போகிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு நல்லது அவங்க போகிறதுக்கு அப்படிங்கும்போது அந்த தெய்வத்திற்கு பொதுவாக அம்மன் ஆலயங்கள் இல்லை காளி உக்ரமாக இருக்கிறவங்க அந்த ஆலயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சிகப்பு நிறம் அப்படிங்கிறது தேவிக்கு உகந்த ஒரு நிறம். ஸோ அந்த நிறத்தில் நம்ம ஆடை அணிந்து கொண்டு போனால் அது நமக்கு நல்லது, நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறும். அந்த பிரார்த்தனைகளுக்கு அந்த நிறம் வந்து நமக்கு ஜென்ரலி ரெட் அப்படிங்கிறது நமக்கு எனர்ஜி பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கலர் அது. அதனால் நீங்கள் பொதுவாக அம்மன் ஆலயங்கள் போகும்போது சிகப்பு நிறம் அணிந்து போகிறதோ இல்லை மஞ்சள் சிகப்பு காம்பினேஷனில் போகிறது நல்லது. இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா புடவைகள்லாம் இரவல் வாங்கி கட்டிட்டு போவாங்க. ஃப்ரெண்ட்ஸோட புடவை, அக்கா தங்கச்சி இது கட்டுறது, தங்கச்சி அக்கா இது கட்டுறது, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி. ஜென்ரலி ஒரு கோயிலுக்கு போகும்போது அடுத்தவங்களுடைய புடவையை வாங்கி கட்டாமல் நம்மளுடைய வஸ்திரங்களை கட்டி கொண்டு போவது அப்படிங்கிறது நல்லது. நமக்கு உண்டான அந்த எனர்ஜி நம்மள்கிட்ட ரீட்டைன் ஆகிறது ஒன்று. அடுத்தவங்களுடைய வஸ்திரத்தை நம்ம எடுத்துட்டு கட்டிட்டு போயிட்டு திருப்பி அவங்கக்கிட்ட நம்ம கொடுக்கும் பொழுது நம்மளுடைய அந்த பூர்வ புண்ணிய பலங்களோ இல்லை நம்ம சுவாமிக்கு வேண்டிக்கிறதோ அவங்கக்கிட்ட போகும். அதனால் அந்த மாதிரியான அடுத்தவங்களிடத்தில் இரவல் வாங்கி கட்டி கொள்வது என்பது வேண்டாம். ரெண்டாவது, நம்ம இப்போ ஒரு முருகன் கோவிலுக்கு போகும்போது நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், திருச்செந்தூர் முருகன் அப்படின்னாலே பச்சை அப்படிங்கிறது முருகனுடைய அந்த நிறம். அதுவும் சூரசம்ஹாரத்தில் சுவாமி பச்சை நிறம் கட்டிக்கிறார் அப்படின்னாலே அது நமக்கு வந்து அந்த டைமில் ரொம்ப சிறப்பு. ஸோ முருகன் கோவில்களுக்கு ஜென்ரலாக அவருக்கு அந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு உகந்தது. நீங்கள் பழனி முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம் கட்டிட்டு வந்து போவாங்க. ஸோ பச்சை அப்படிங்கிறது புதனுக்கும் மஞ்சள் அப்படிங்கிறது குருவுக்கும் உள்ளது. இதில் பச்சை நல்லதா மஞ்சள் நல்லதா அப்படின்னா வியாபாரம், இப்போ நமக்கு ஒரு வியாபாரத்திற்காக நம்ம முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், இல்லை வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா பச்சை கட்டிட்டு திருச்செந்தூர் போய் சுவாமிக்கு அந்த விரதம் இருந்து சுவாமியை பார்க்குறது, முருகனை பார்க்குறது நல்லது. அது பச்சை வந்து ரொம்ப விசேஷம். நீங்கள் பழனி முருகனுக்கு போகிறீங்க, அது வந்து அதுவும் இந்த பங்குனி மாதமெல்லாம், தை மாதம் பங்குனி மாதம்லாம் முருகனுக்கு ரொம்ப விசேஷம் இல்லையா? தைப்பூசம் பங்குனி உத்திரம் எல்லாம். இதில் அந்த மஞ்சள் வந்து ரொம்ப நல்லது. அது வந்து நமக்கு குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்னென்ன மாதிரியான ஒரு கர்மா பாவங்கள் எல்லாம் இருக்கும் அதெல்லாம் தீரும் அப்படிங்கிறது அந்த நிறத்திற்கான ஒரு இது. இப்போ பொதுவாக ஒரு சிவன் கோவில் போகிறோம், சிவனுக்கு ஏதாவது ஒரு நிறம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜென்ரலாக ஒரு சிவன் கோயிலுக்கு போகிற செய்வோ இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய சிவனோட சேர்ந்த அம்பாள், நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு போகும்போதே பிள்ளையார் பார்ப்போம், முருகன் சன்னதி பார்ப்போம், சிவன் வந்து மெயினாக கர்ப்பகிரகத்தில் பார்ப்போம், அம்பாளை வந்து பார்ப்போம், அப்புறம் கோஷ்டத்தில் சில சன்னதிகள் எல்லாம் இருக்கும். இந்த சிவன், பார்வதி, சிவன் ஆலயங்கள், அந்த நவகிரகங்கள், இது எல்லாம் நம்ம வந்து ஒருங்கே ஒரு வணங்கும் பொழுது என்ன நிறம் கட்டியிருந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறச்சே, either you go for grey, ஒரு மாதிரியான ஒரு யானை கலர் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இது வந்து ராகுக்கான ஒரு நிறம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கிரே அண்டு கிரேஷ் சேர்ந்த நிறங்கள், ஒரு ப்ளூவாக இருக்கலாம், லைட் ப்ளூவாக இருக்கலாம். ஸோ கிரேயோடு சேர்ந்த காம்பினேஷன்ஸ் வந்து சிவன் கோவிலுக்கு ரொம்ப நல்லது. அண்ட் இன்னொரு நிறம் கிரே இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பழுப்பு நிறமான ஒரு வெண்மை, அந்த பழுப்பு வந்து கொஞ்சம் அழுக்கு கலர் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரியான ஒரு நிறம் வந்து சிவன் கோவில்களுக்கு ரொம்ப நல்லது. பெருமாள் கோவில் எடுத்துப்போம். இப்போ பெருமாள் கோவிலுக்கு போகிறச்சே நம்ம வந்து கருடாழ்வாரை பார்க்குறோம், பெருமாளை பார்க்குறோம், தாயாரை பார்க்குறோம், ஆஞ்சநேயர் பார்க்குறோம், சக்கரத்தாழ்வார் பார்ப்போம், ஆண்டாள் சேவிப்போம். இதெல்லாம் கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களாக பெருமாள் கோவிலில் வந்து இருக்கும். இன் ஜென்ரல் இந்த சன்னதியெல்லாம் தான் இருக்கும் மெயினாக. ஸோ இந்த மாதிரி ஒரு சாத்வீக தெய்வங்கள்னு சொல்கிறது. ஏன்னா சில ஆலயங்களில், விஷ்ணு ஆலயங்கள்லேயே நம்ம வந்து விஷ்ணு துர்கையும் பார்க்கலாம். ஏன் நம்ம பார்த்தசாரதி பெருமாள்லேயே விஷ்ணு துர்கா இருக்கா, நம்ம தாயார் சன்னதிக்கு பின்னாடியே இருப்பாள், நரசிம்மர் பக்கத்தில். ஸோ நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகிறச்சே ஜென்ரலி பெருமாள் கோயில் போகும்பொழுது நம்ம பட்டு கட்டின்னு போகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பெருமாள் வந்து எப்பொழுதுமே ஒரு அலங்கார பிரியர் மகாவிஷ்ணு. அதனால் ஒரு பட்டு கட்டி நம்ம சுவாமி முன்னாடி நின்று நம்ம வணங்குறோம் அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய ஐஸ்வர்யங்கள் வளரும். அது ஜென்ரலாக எந்த ஆலயத்திற்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுமலையானுக்கு. திருப்பதி போகும்போது உங்ககிட்ட இருக்கிற நகை, இப்போ நமக்கு கண்டிப்பாக நீ டைமண்ட் போட்டுக்கணும் இல்லை கோல்டு போட்டுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு பெண்கள்னால் நல்ல வளையல் போடுறதோ நல்ல தோடு ஜிம்கி போடுறது, நம்மளை பார்க்குறச்சவே ஒரு மங்களகரமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறது generally for ladies it is very good and ஐஸ்வர்யங்கள் வளரும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போகும்பொழுது அந்த தாமரை கலர்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு பிங்க்கு, அப்படி இல்லைன்னா குங்கும கலர்னு சொல்கிறது, ஒரு மாதிரியான ஒரு வைலட், அது இந்த பட்டுசாரியில் நிறைய அந்த ஷேட்ஸ் வந்து வரும். ஸோ அந்த குங்கும கலர் வந்து ரொம்ப விசேஷம் சுவாமிக்கு. இல்லைன்னா நீங்கள் வந்து you can go for a pink, அந்த தாமரை கலரில் இருக்கக்கூடியது. அதுலேயும் அது வந்து நீங்கள் ஒரு பட்டாக கட்டியிருந்தீங்கன்னா இன்னும் விசேஷம். ஸோ இந்த கலர்ஸ் எல்லாம் என்ன, இதுக்கு ஏதாவது ஒரு சயின்டிஃபிக் வேல்யூ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலி இந்த பிங்க் அண்ட் இந்த ஒரு மாதிரியான பர்பிளிஷ் வைலட் நம்ம சொல்கிறோம் இல்லையா, வாடாமல்லி கலர் அப்படின்ட்டுன்னு, அது இந்த வாடாமல்லி கலரும் இந்த பிங்க்கும் என்னென்னா நம்ம மெடிடேஷனுக்கு வந்து நம்மளுடைய அந்த நம்ம உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய சக்ராஸை வந்து அதிகமாக அது வைப்ரேட் பண்ணும். ஸோ அதனால தான் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற சக்ராஸ்க்கே கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நெத்தி புருவத்துக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த கலர் வந்து வைலட் கலர் தான் வந்து அந்த சக்ராவோட கலரும் கூட. ஸோ ஜென்ரலி அந்த பர்பிளிஷ், அந்த வாடாமல்லி கலர்னு சொல்லக்கூடிய அந்த violet, purplish violet and pink, இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனை வந்து அதிகமாக நம்மளை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற கலர்ஸ். அதனால் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது இந்த நிறங்களில் நம்ம வந்து ஆடைகளை உடுத்தி கொண்டு சென்றால் இறைவனிடத்தில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி சுவாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மனசில் நம்மளே சில டைம் சொல்லுவோம், இந்த கோயிலில் போய் இதெல்லாம் வேணும்னு நினச்சேன், வீட்டில் வந்து நான் இல்லை மறந்தே போயிட்டேன், சாமியை பார்த்தோன்னே எனக்கு நினைவே வரல அப்படின்னு சொல்லுவோம். இது எத்தனை பேர் இந்த டைலாக், அதுவும் திருப்பதியில் வந்து கண்டிப்பாக அந்த லைனில் போகும்போது நம்ம நினச்சிட்டே போவோம், சுவாமியை பார்க்கும்போது இதை கேட்கணும் அதை கேட்கணும்னு. அந்த சுவாமியை பார்த்த உடனே ஒன்றுமே நினைவு வராது, அதுக்குள்ளே அவங்க ஜருகண்டி ஜருகண்டின்னு தள்ளி விட்ருவாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே இருக்கும், திருப்பதி போகிற எல்லாருக்குமே இருக்கும். ஸோ ஒரு பெருமாள் கோயில் போகும்பொழுது நம்ம வந்து இந்த கலர் சென்ஸ் எல்லாம் இதெல்லாம் எந்த தூரத்துக்கு நமக்கு அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னா, இதை நீங்கள் வந்து உடுத்தி கொண்டு நீங்கள் போய் கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது தான் you can feel that. And நார்மலாக I regularly I follow all this. நான் கோயிலுக்கு போகும்போது எப்பொழுதுமே I make sure நான் பட்டு கட்டாமல் போகவே மாட்டேன். நான் ஆஃபீஸ்க்கே டெய்லி பட்டு தான் கட்டிட்டு வருவேன். ஸோ நான் ஜென்ரலாக ஒரு கோவிலுக்கு போகும்பொழுது பட்டு கட்டிட்டு தான் போய் சுவாமி முன்னாடி நான் நிற்பேன். அதனால் நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த கலர்ஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீல் எப்படி இருக்குது. அண்ட் கோவில்களுக்கு போகும்பொழுது கிழிஞ்ச புடவைங்க, நூல் தச்சு போடுறது, இந்த மாதிரியான சாரீஸை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. என்ன நேயர்களே, இந்த பதிவில் ஒரு கோயிலுக்கு போகும்போது நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், அதுவும் குறிப்பாக பெண்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.